Kovai Ganapathi மாநகர் வெற்றி விநாயகர் நகரில் அமைந்துள்ள அருள்மிகு வெற்றி விநாயகர் திருக்கோவிலில் கும்பாபிஷேக விழா மற்றும் அருள்மிகு காலபைரவர் சந்நிதி பிரதிஷ்டை விழா கடந்த இருபத்தி எட்டாம் தேதி கணபதி வழிபாட்டுடன் தொடங்கி நடைபெற்றது. தொடர்ந்து கணபதி ஹோமம், லட்சுமி ஹோமம், நவகிரக ஹோமம், வாஸ்து சாந்தி, ஸ்வார பூஜைகள், திருமுறை பாராயணம், அஷ்டலட்சுமி பூஜை, நான்கு கால பூஜை ஆகியவை நடத்தப்பட்டன. இன்று நவம்பர் முப்பது காலை மகா கும்பாபிஷேக நிகழ்வும் நடைபெற்றது. பிரம்மஸ்ரீ கல்யாண ராமசர்மா தலைமையிலான பத்திற்கும் மேற்பட்ட சிவாச்சாரியார்கள் மூலவர் ராஜகோபுரம், காலபைரவர் சந்நிதி, நவகிரக சந்நிதி ஆகியவற்றின் கலசங்களுக்கு காசி, பவானி, கூடுதுறை மற்றும் கொடுமுடி, கங்கை தீர்த்தம் உள்ளிட்ட பல புனித ஸ்தலங்களிலிருந்து கொண்டுவரப்பட்ட புனித நீர்கள் ஊற்றினர். நூற்றுக்கணக்கான பக்தர்கள் மீது புனித தீர்த்தம் தெளிக்கப்பட்டது. விழாவை ஒட்டி மகா அன்னதானம் நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இதில் கலந்து கொண்டனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை திருக்கோவிலில் தலைவர் பானுமதி நீலமேகம், துணைத் தலைவர் விஸ்வாம்பரன், செயலாளர் முருகன், இணை செயலாளர் வேணுகோபால், பொருளாளர் அரங்கநாதன், இணை பொருளாளர் சௌரிராஜன், அறக்கட்டளை தலைவர் பாலசுப்ரமணியன் ஆகியோர் ஒருங்கிணைத்தனர்.
அபரிவிதமான ஒரு வளர்ச்சி இது அடைஞ்சிருக்குது. இன்றைக்கி வந்து கும்பாபிஷேகம், மூணாவது கும்பாபிஷேகம். இந்த மூணு கும்பாபிஷேகம் நான் இருக்கிறேன். இது எனக்கு மூணாவது கும்பாபிஷேகம். காலையில் வந்து இது மூணு நாளாக நடந்துகிட்ருக்கு. விநாயகர் பூஜை நடந்துச்சு, விநாயகர் ஹோமம் நடந்துச்சு, சரஸ்வதி பூஜை, லக்ஷ்மி பூஜை, அப்புறம் நாங்கள் புதுசாக வந்து காலபைரவர் இப்போ பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறோம், காலபைரவர் பூஜை இதெல்லாம் வந்து நடந்துச்சு. மூணு நாளாக எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. அந்த வந்த ஆச்சாரிகள் எல்லாமே ரொம்ப வெல் பிளான்டு ஆச்சாரிகள், அதனால் வந்து ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. இன்றைக்கி வந்து அது பூர்த்தி அடைஞ்சிருக்கு. இன்றைக்கி நாங்கள் இதை செஞ்சுருக்கிறோம். எங்களுக்கு வந்து இந்த ஏரியா வெற்றி விநாயகர் நகரில் வந்து எவ்வளோ கஷ்டத்தில் யார் இருந்தாங்களோ அவங்க எல்லாம் இன்றைக்கி ரொம்ப நல்ல நிலையில் இருக்காங்க. அப்புறம் விநாயகருக்கு யார் அள்ளி அள்ளி கொடுக்குறாங்களோ அவங்கெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கிறாங்க. அதாவது அவங்களுக்கே அபரிவிதமான ஒரு வளர்ச்சி, அந்த அளவுக்கு எதிர்பார்க்க முடியாத வளர்ச்சி. ஏன்னா விநாயகர்னாலே வெற்றின்னு சொல்லுவாங்க. இவர் வா தன்னுடைய பேர்லேயே வெற்றியை வச்சிருக்கிறாரு. அதனால தான் வெற்றி விநாயகர். அவரை நம்மள எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்கிறாங்க. இதில் வந்து நாங்கள் பெண் டீம் வந்து ரொம்ப சிறப்பான டீமு. இந்த பெண் டீம் வந்து ரொம்ப சிறப்பாக இயங்குறதுனால தான் இந்த கோயில் எல்லாத்துக்கும் சொல்லுவாங்க இல்லையா, எங்கே ஒரு பெண் இருக்காளோ அங்கே எல்லாமே சிறப்பாக இருக்கும், எமோஷன் ஆகுது, சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. அது மாதிரி எங்கள் டீம் வந்து ரொம்ப சிறப்பான டீமு. அதனாலேயே என்னவோ தெரில, மற்ற எல்லா கோயிலோட எங்கள் கோயில் சிறப்பாக நடக்கும். நாங்கள் சொல்லி இந்த வேலைகள் எதுவும் அவங்க செய்யறதில்ல. அவங்க அவங்க தன்னோட சொந்த கோயில் மாதிரி தான் எல்லாரும் செய்வாங்க. அதுதான் எங்களுடைய ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கு காரணம். எங்களுடைய ஒட்டுமொத்த ஸ்ட்ரென்த்து எங்கள் நிர்வாகம் தான். எங்களுக்கு எங்களுடைய பொருளாளர் வந்து எல்லா க சமயத்துலேயும் எங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடியவர் அரங்கநாதன். அவர் வெற்றி விநாயகர் என்ஜினியரிங் வச்சுருக்காரு. இன்றைக்கி கூட டோட்டல் ஒரு நைன்ட்டி பர்சன்ட் செலவு வந்து அவர் தான் பண்ணிகிட்ருக்காரு. எல்லாருமே கணக்கு பார்க்குறதில்ல, எல்லாருமே அவங்கவுங்க எஃபெக்டாக போட்டிருக்கிறாங்க. உடல் உழைப்பு கொடுக்குறாங்க, உடல் உழைப்பு கொடுத்துருக்குறாங்க, பண உதவி செய்கிறவங்க பண உதவி கொடுத்துருக்குறாங்க. அது மாதிரி எங்கள் வெற்றி விநாயகர் ரொம்ப சிறப்பாக எல்லாருக்கும் நல்ல.